ஜெய் பாலா. பாலா கடாட்சம் நண்பர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். மீண்டும் திருவாசகத்தேனை பருக எல்லோரும் ஆரம்பிக்கலாம். அதற்கு முன் எம்பெருமானோட பஞ்சாட்சரம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. அடியேனுக்கு இந்த திருவாசகத்தேனை பருக அதை சொல்லிக் கொடுக்கும் பாக்கியத்தை எனக்கு அளித்த அந்த சர்வேஸ்வரனுக்கும் என்னுடைய முன்னோர்களுக்கும் என்னுடைய தாய் தந்தையர்களுக்கும் என்னுள் இருந்து என்னை ஆட்சி கொண்டு பாதுகாத்து வரும் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரிக்கும் இதனை கற்றுத்தந்த அனைத்து குருமார்களுக்கும் இந்த பகுதி சமர்ப்பணம். நன்றி கலந்த வணக்கங்கள். அடுத்து அவர் என்ன சொல்றாரு திருவாசகத்துல? எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஏமானனாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. எல்லா பிறப்பும் பிறந்து நான் சலித்திட்டேன் எம்பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உன்னை தவிர உண்மை ஏதும் இல்லை என்பதை உணர்ந்தேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற, என் உள்ளத்திலே நீ ஓங்காரமா உயர்ந்து எல்லை இல்லாமல் ஓங்காரமா ஒளி பிழம்பாக இருப்பவனே நிற்பவனே. மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், மெய்யான உண்மையாக, விமலா விடை விடைப்பாகா விடைகளே இல்லை உன்னை சொல்றதுக்கு, வேதங்களாக இருக்கிறாய், உண்மையாக இருக்கிறாய். ஐயா என ஓழ்ந்து ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, இறைவனே ஆழமானவன், ஆழ்ந்து இருப்பவன், எங்கும் நிறைந்திருப்பவன். வெய்யாய் தனியாய் ஏமானனா விமலா, வெய்யாய்னா சூடாக, தனியாய்னா குளிர்ச்சியாக, இயமானனாம் விமலானா சிவசக்தி சொரூபம். அதாவது நாம் பிறப்பதற்கு ஆதாரமாக இருக்கும் விந்துநாத தத்துவத்தை இதில் அழகாக விளக்கியுள்ளார். அவன்தான் சூடா இருக்கான், அவன்தான் குளிர்ச்சியா இருக்கான், அவன்தான் நமக்குள் சிவசக்தி ரூபமாக இருந்து இன்னொரு பிறவியை, இன்னொரு ஒரு உயிரினத்தை, உயிரை தோற்றுவிக்கும் அருள் கூட அவனிடம்தான் இருக்கிறது. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தொருளி, என்னிடத்தில் இருக்கும் பொய்யெல்லாம் அகற்றிட்டாயே இறைவா. ஞானமாக ஜொலிக்கின்ற உண்மை ஒளியே, அஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, என்னிடத்தில் ஒரு ஞானமும் இல்லை, எனக்கு இன்பத்தை தந்துட்டியே இறைவா. அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்ல அறிவே, என்னிடத்தில் இருக்கும் இருட்டை விலக்கி நல்ல ஞானத்தை தந்த இறைவா. நான் என்னை உன்னை என்னேன்னு நான் புகழ்வேன், எனக்கு ஒண்ணுமே வழி தெரியலையே இறைவா அப்படிங்கிறார். அதாவது எல்லா பிறப்பும் பிறந்து நான் வந்து சலித்துட்டேன், எனக்கு உன்னை தவிர உண்மை எதுவுமே கிடையாது. என் உள்ளத்துல நீ ஓங்காரமா உயர்ந்து ஒரு ஜோதி பிளம்பாக நிற்கிறாய், உண்மையாக இருக்க, விடைகளுக்கெல்லாம் விடையாக இருக்க, வேதங்களிலெல்லாம் நீ இருக்க இறைவனே, நீயே ஆழமானவன், ஆழ்ந்து இருக்கின்றவன். என் உடம்பில் சூடாக இருக்காய், குளிர்ச்சியாக இருக்க, என் மூலமாக ஒரு உயிரணுவை தோற்றுவிக்கும் சிவசக்தி சொரூபமாக விந்துநாத தத்துவரூபமா நீ இருக்க. பொய்யாயின என்னிடத்துல இருக்கிற எல்லா பொய்யெல்லாம் நீ அகற்றிட்ட, ஞானமா ஜொலிக்கின்ற உண்மை ஒளியா நீ என் முன்னாடி நிற்க. என்னிடத்துல எந்த ஞானமுமே கிடையாது, எனக்கு எந்த ஞானமுமே எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு இன்பத்தை அள்ளி அள்ளி தருகிற. என்னிடத்தில் இருக்கும் அந்த இருட்டை விளக்கிட்டு உன்னுடைய நீதான் உண்மை, நீதான் ஒளியா பிழம்பா இருக்கேங்கிற அந்த ஞானத்தை எனக்கு புகட்டியே இறைவா, உன் பராக்கிரமத்துக்கு கொடான கோடி நன்றிகள் அப்படின்னு சிவபெருமான் நமக்காகத்தான் சொல்றார். எல்லாரும் இதை வந்து திரும்ப திரும்ப இந்த வார்த்தையை வந்து நினைச்சு பாருங்க. இறைவன் இல்லைன்னா நம்மெல்லாம் ஏது சொல்லுங்க, கையை காலெல்லாம் அசைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒளிப்பிடம்பாக இருக்கும் அந்த ஜீவசக்தியாக இருக்கும் அந்த இறைவனை மீண்டும் பஞ்சாட்சரம் சொல்லி ஜபிக்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதில் சந்திக்கலாம். ஜெய் பாலா.